ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாட்டி பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு வர பொங்கல் வந்து என் பொண்ணுங்க கூட கொண்டாடணும் முருகா, எப்படியாவது நீ தான் அதுக்கு உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லை முருகா, என் பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் காசெல்லாம் கொடுக்கணும், எப்படியாவது நான் அவங்க வீட்டுக்கு போகணும், அதுக்கு நீ தான் ஒரு வழி பண்ணணும். நான் அந்த வீட்டுக்கு போனால் என் பேரண்டி பார்த்தா என்னை திட்டுவானே முருகா, அதுக்கு நீ தான் எப்படியாச்சும் எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சின்ன குழந்தை உருவத்தில் வந்து முருகன் வந்துடுறாங்க. நீ வந்து என்னை சும்மாவே இருக்க விட மாட்டியா, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பியா, நீ கொஞ்ச நேரம் கூட என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிற அப்படின்னு அந்த பாட்டியை பார்த்து முருகன் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, முருகா இது உனக்கே நியாயமா இல்லையான்னு தோணலையா? எனக்கு மட்டும் ஆசை இருக்காத என்ன, என்னோட பேத்திகளோட சேர்ந்து எனக்கு வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்கு அதுக்கு நீ தான் எப்படியாச்சும் ஒரு ஐடியா கொடுக்கணும், நான் வந்து அந்த வீட்டுக்கு எப்படியாவது போகணும், அதுக்கு நீ தான் முருகா எனக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படின்னு முருகன் கிட்ட வந்து அந்த பாட்டி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே முருகன் வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு கல்யாண மண்டபத்துக்கு மட்டும் பயம் இல்லாமல் போனியல்ல, அதே மாதிரி உன்னோட பயத்தை வந்து முதல்ல நிறுத்தி வச்சுட்டு நீ முதல்ல வந்து தைரியமாக அந்த வீட்டுக்கு கிளம்பு, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க முருகன். அப்போ உடனே பாட்டி வந்து முருகன்கிட்ட சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை முருகா, நீ சொல்கிற மாதிரி நான் போனேன்னா கண்டிப்பாக நான் நம்ம வீட்டில் வந்து மாட்டிக்கிடுவேன், என்னோட பேரை வேறு அந்த வீட்டில் இருக்கிறான், அது மட்டும் இல்லை எல்லாருமே என்னை பார்த்துருவாங்க, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது முருகா, இதுக்கு நீ தான் எப்படியாச்சும் ஒரு வழி பண்ணணும். அப்போ உடனே முருகன் வந்து சொல்கிறாங்க, அப்போனா நீ ஏதாச்சும் ஒரு கெட்டப்பு போட்டுட்டு போ, அதுக்கு நீனே ஒரு வழி சொல்லு முருகா அப்படின்னு அந்த பாட்டி வந்து முருகன்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு உடனே முருகன் வந்து சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் நானே பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, நீ தான் அந்த வீட்டுக்கு போகணும் ஆசைப்படுற, அதனால வந்து நீ தான் அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும், உனக்கு என்ன கெட்டப் போடணும்னு தோணுதோ அந்த கெட்டப்பில் நீ கரெக்டாக அந்த வீட்டுக்கு போ, உன்னை வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ரொம்ப குழப்பத்தோட அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை நம்ம முருகன் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கெட்டப்பில் போகணும், என்ன கெட்டப்பில் போகலாம், அப்படி போனால் கண்டுபிடிக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குழப்பத்திலையும் பயத்திலையுமே இருக்கிறாங்க. ஆனால் அந்த சாமுண்டீஸ்வரியை கூட நம்ம எப்படியாச்சும் சமாளிச்சிடலாம், ஆனால் என்னோட பேரன் கார்த்திக் மட்டும் பார்த்துட்டானா என்னால் சமாளிக்க முடியாது, இப்போ என்ன பண்ணுறது, யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு கெட்டப் போட்டுட்டு எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிடணும், அப்போ தான் என்னோட பொண்ணுங்களை எல்லாம் என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு பாட்டி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்குரிய ஏற்பாடெல்லாம் ரொம்பவே சூப்பராக கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பொங்கலுக்கு வந்து எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம ரேவதியை தான் காமிக்கிறாங்க. ரேவதி பார்த்தீங்கன்னா செம சூப்பராக அட்டகாசமாக ஒரு கோலம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, ஆச்சரியமும் படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து அந்த கோலத்தை போட்டதை பார்த்துட்டு எல்லாருமே ரேவதி வந்து ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மகேஷும் மாயாவும் அங்கே வந்துடுறாங்க. அப்போ உடனே மகேஷ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க போக வேண்டிய பொண்ணு, உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது, இங்கே தான் வீட்டில் வந்து வேலைக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க வந்து அந்த கோலத்தை போட மாட்டாங்களா அப்படின்னு ரேவதியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரேவதி வந்து அதுக்கு சொல்கிறாங்க, இருந்தாலும் நான் போட்ட மாதிரி ஆகாதுல்ல, எனக்கு வந்து கோலம் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் நானே என் கையினால் போட்டேன் அப்படின்னு ரேவதி வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க.
அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, அதான் ரேவதி கோலத்தை போட்டு முடிச்சிட்டே இல்லை, சரி கோலத்தை விட்டு நீ வெளியில் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க, அம்மா அந்த கோலத்தை விட்டு எப்படிம்மா நான் வர முடியும், நான் வந்தேன்னா அந்த கோலம் வந்து அழிஞ்சிருமா அப்படின்னு சொன்னதோட சாமுண்டீஸ்வரி உடனே சொல்கிறாங்க, கோலம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அதை மறுபடியும் போட்டுக்கலாம், நீ முதல் அந்த கோலத்தை விட்டு வெளியில் வா. அம்மா அப்படியெல்லாம் அந்த கோலத்தை விட்டு வெளியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வர முடியாதும்மா, ஏன்னா நான் அந்த கோலத்தை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு போட்டோமா அப்படின்னு ரேவதி பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ எப்படி ரேவதி வந்து அந்த கோலத்திலேருந்து அழியாமல் வெளியில் கொண்டுட்டு வருது அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா மகேஷுமே இருக்கிறாங்க. மாப்பிள்ளை இங்கே ஒரு போட்டி வைக்கிறேன், யார் வந்து ரேவதி வந்து அந்த கோலத்துலேருந்து அழியாமல் இங்கே வெளியில் கொண்டுட்டு வரீங்களோ அவங்களுக்கு வந்து நான் பத்தாயிரம் ரூபா பணம் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து எப்படியாவது ரேவதி வந்து இந்த கோலத்துலேருந்து அழியாமல் வெளியில் கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோதோ ட்ரை பண்ணி அந்த ரேவதியை பார்த்தீங்கன்னா அவங்க கோலத்தை விட்டு வெளியில் வந்து கொண்டுட்டு வர முடியலை. அப்போ உடனே கார்த்தி வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறாங்க, நான் வேணும்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கட்டா அப்படின்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா ரேவதி கையை பிடிச்சி உடனே இழுக்கிறாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா அந்த கோலத்தை விட்டு அழியாமல் வெளியில் வந்துடுறாங்க. அப்போ ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்தி இழுத்த உடனே கார்த்தி வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி, மகேஷ் எல்லாருமே அதை பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னடா கார்த்தி வந்து எல்லாரும் முன்னாடியுமே இப்படி பண்ணிட்டானே, நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ரேவதியை எனக்கு முன்னாடியே கட்டி பிடிச்சிட்டானே அப்படின்னு அதை நினச்சி மகேஷ் பார்த்தீங்கன்னா கார்த்தி மேலே வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் என்னோட டிரைவர் கார்த்திக் தான் அந்த போட்டியில் வந்து ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுவேதாவை வந்து அந்த பத்தாயிரம் பணத்தை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. சுவேதாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பத்தாயிரம் பணத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு மகேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க கார்த்தி மேலே. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை எடுத்து கார்த்திகிட்ட வந்து கொடுக்குறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா, மேடம் எனக்கு அந்த பணமெல்லாம் வேண்டாம் மேடம், நான் சும்மா ஏதோ அந்த போட்டியில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ரேவதி மேடத்தை வந்து அங்கேருந்து காப்பாற்றினேன் அப்படின்னு கார்த்திக்குமே சொல்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, பொங்கல் அதுவும் அந்த நல்ல நாள் அதுவும் அந்த பணத்தை வந்து வேண்டாம்னு சொல்லாதம்மா, நான் தான் கொடுக்குறேன்னு நீ வாங்கிக்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரேவதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த கார்த்தி வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்பவே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், எப்படியாவது இவனை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும், நீங்கள் வந்து இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த கார்த்தியை வந்து வீட்டை விட்டு துரத்த முடியாது, அதுக்கு முதல் எதை பண்ணணுமோ அதை உத பண்ணுங்க அப்படின்னு மாயா வந்து சந்திரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டியை தான் காமிக்கிறாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக சாமியார் மாதிரி வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு, அதாவது அவ்வை பாட்டி மாதிரி வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக ஒரு கெட்டப்பில் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்போ உடனே பாட்டி வந்து நினைக்கிறாங்க, இந்த கெட்டப் வந்து எனக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது முருகா அப்படின்ட்டு முருகன்ட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே முருகன் வந்து சொல்கிறாங்க, பாட்டி அச்சு அசல் நீ வந்து அந்த அவ்வை பாட்டி மாதிரியே இருக்கிற, நீ மட்டும் இந்த வேஷத்தில் போனீங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க யாராலையுமே உன்னை வந்து கண்டுபிடிக்க முடியாது பாட்டி, நீ வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து எப்படியாவது போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த கெட்டப்பில் போயிட்டு என்னோட பொண்ணுங்களோட போய் அந்த இந்த பொங்கல் வந்து கண்டிப்பாக நான் செம்ம சந்தோஷமாக நான் கொண்டாடணும், அதுக்கு நீ தான் முருகா என் கூட இருந்து கடைசி வரைக்கும் எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வர்றாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து பொங்கல் வைக்க சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, மகேஷும் ரேவதியும் புருஷன் பொண்டாட்டியாக போகிறாங்க, அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வைக்கட்டுமே, அப்படி வச்சா அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு மாயா வந்து எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மகேஷும் பார்த்தீங்கன்னா ரேவதி கூட போயிட்டு சேர்ந்து ரெண்டு பேருமே ஒன்றா வந்து பொங்கல் வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பொங்கல் வச்சு நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்து அந்த பொங்கல் வந்து டேஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ உடனே பொங்கல் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு, எங்கள் பொங்கலோட உங்கள் பொங்கல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது, இருந்தாலும் தலை பொங்கல் வந்து நல்லா தான் இருக்கும் போல் அப்படின்னு மயில் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஸ்வேதா என்ன பண்ணுறாங்கன்னா, அக்கா உங்களுக்கு இந்த மாதிரி தானே தலைப்பொங்கல் வந்து கொண்டாடினீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஸ்வேதா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, அதை மட்டும் நீ கேட்டுறாதம்மா. அப்போ ஸ்வேதா உடனே கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் அதை மட்டும் கேட்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, எனக்கு வந்து அந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணுக்கா, ப்ளீஸ்க்கா சொல்லுங்கள் அப்படின்னு ரோஹிணியை பார்த்து ஸ்வேதா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, அந்த தலைப்பொங்கல் வந்து இவர் என்ன பண்ணாரு தெரியுமா, அதெல்லாம் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்படிலாம் சொல்லும் போது தான் எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, அதனால நாங்கள் யாருமே உங்களை வந்து விட மாட்டோம், கண்டிப்பாக உங்கள் தலைப்பொங்கலுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, சரி சரி அந்த காமெடியான விஷயத்தை இப்போ நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன். மொத மொதல் பொங்கல் படைக்கிறது வந்து சூரியனுக்கு தான் படைப்பாங்க, ஆனால் இவர் வந்து இவர் வாய்க்கு படைச்சிக்கிட்டாரு, அதாவது அந்த பொங்கல் எடுத்து இவரே எடுத்து சாப்பிட்டுட்டாரு, அவ்வளோதானாக்கா, அது மட்டும் இல்லை அவரை நான் வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டேன் பொங்கல் அன்னைக்கு அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, நான் ஏதோ அது சக்கரை பொங்கல்னு நினச்சி தான் வாயில் வச்சேன், ஆனால் அது வந்து ஒரு கன்றாவி பொங்கல் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து மயிலை வந்து ரொம்பவே முறைச்சி பார்க்குறாங்க. ஆனால் மயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மயில் கூட. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா பொங்கல் எல்லாம் சூப்பராகவே பண்ணி முடிக்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ ரேவதி பார்த்தீங்கன்னா கார்த்திகையை ரொம்பவே பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மாயா பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்க்குறாங்க. ஆனால் ரேவதி பார்த்தீங்கன்னா கார்த்திகையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மாயா வந்து பார்த்துட்றாங்க. அப்போ உடனே மயில் என்ன பண்ணுறாங்கன்னா மகேஷை கூப்பிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் தலைப்பொங்கல் கொண்டாட போறீங்க, அதுக்கு வந்து இப்பயே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியுமே மயில் பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயில் வந்து கிண்டல் பண்ணுறதை பார்த்துட்டு ரோஹிணி சுதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே துர்கா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொங்கல் வந்து இப்போ இருக்கிற மாதிரி நம்ம இப்படியே ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ணணும், அதுக்காக ஏதாச்சும் நம்ம வந்து ஒரு போட்டி வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மயில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி உங்களுக்கு பிடிச்ச கேமெல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு கேம் சொல்லுங்கள், அதில் வந்து எந்த கேம் நல்லா இருக்குதோ அந்த கேமே நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு மயில் வந்து ஐடியா சொல்கிறாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் மயில் சொல்கிற ஐடியா கூட நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கேமெல்லாம் சொல்லுங்கள், நான் வந்து லிஸ்ட்டில் எழுதுறேன், அதில் எந்த கேம் நல்லா இருக்குதோ அதை வந்து நம்ம விளையாடலாம் அப்படின்னு ரேவதியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா யாருமே உருப்படியான ஒரு கேம் சொல்கிற மாதிரி தெரியல, அதனால நானே ஒரு நல்ல கேமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அவங்களோட பொண்டாட்டி ரோஹிணி வந்து நீ எப்படிப்பட்ட கேம் சொல்லணும்னு எனக்கு தான் தெரியும், அதனால உன்னோட கேமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மயில் வந்து அவங்க பொண்டாட்டி ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அந்த இடத்துல வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மயில் வந்து ரோஹிணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றை விட கேம் எல்லாமே ரொம்ப சூப்பராக விளையாட தெரியும், முடிஞ்சால் நான் சொல்கிற கேமை வந்து நீங்கள் எல்லாரும் விளையாண்டு பாருங்கள், அதில் வந்து என்கிட்ட ஜெயிச்சு பாருங்க அப்படின்னு மயில் வந்து எல்லாருக்கிட்டையுமே சவால் விடுறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அது என்ன கேம் அப்படின்னு எல்லாருமே அங்கே இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அப்போ உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு கண்ணாமூச்சி கேம் விளையாடக்கூடாது, அதாம்மா ஒருத்தவங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டா எல்லாரும் அதை வந்து கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த கேம் தாம்மா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா இந்த கேம் கூட சூப்பராக இருக்குது அப்படின்னு ரேவதியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேமை வந்து ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக கேம் வந்து விளையாடுறாங்க. அப்போ உடனே ரேவதிக்கு வந்து கண்ணை வந்து கட்டி விட்றாங்க. உன் மாப்பிள்ளை வந்து ஏத்தாப்புல தான் இருக்கிறான், அவரை வந்து நீ எப்படியாவது கண்டுபிடிச்சிரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து ரேவதி வந்து ரொம்பவே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி கண்ணையுமே கட்டி விட்டுறாங்க. அப்போ மகேஷ் பார்த்தீங்கன்னா நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி பார்த்தீங்கன்னா மகேஷ்னு நினச்சி கார்த்தியை பேத்து கட்டி பிடிச்சிடுறாரு. அதை பார்த்துட்டு மயிலுமே அவங்க தான் மகேஷ் அப்படின்னு சொல்லி மயிலும் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷும் மாயாவும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு செம கடுப்பாயிடுறாங்க, எப்படா கார்த்தியை பேத்து கட்டி பிடிச்சா அப்படின்னு நினச்சி.